5 அப்பம் 2 மீன் கதை வந்து நம்ம சண்டே ஸ்கூல் லெவல்ல இருந்தே நம்ம படிச்சிருப்போம். இப்போ போனார், ஜீசஸ் ஃபுட்டாக ஆசீர்வதிச்சாரு, சாப்பிட்டாங்க, எல்லாம் போனாங்க அப்படிங்கிறது மட்டும்தான் அதில் நம்ம படிச்சிருப்போம்.
ம். ம். ம்.
ஆனால் அதில் இப்போ நமக்கு வந்து லைஃப் ஸ்டைல் வந்து ஃபுல்லாகவே மாறிடுச்சு.
ஓகே.
அதனால நம்ம டைனிங் டேபிள் யூஸ் பண்ணுறோம், சேர்ஸில் உட்காந்து சாப்பிட்றோம், கேஷுவலாக சாப்பிட்றோம்.
ஆ.
அது இப்போ கல்யாணங்கள்லாம் பார்த்தா நம்ம நின்றுக்கிட்டே தான் பஃபே சிஸ்டம் ஆகிடுச்சுல்ல.
ஆ. ஆ. ஆமா.
அப்போ அந்த மாதிரியெல்லாம் அது வந்து நம்ம வந்து திருப்தியாக சாப்பிட்ணும் அப்படின்னு இருக்குது.
ம்.
திருப்தியானா நமக்கு வந்து மூச்சு முட்டுற அளவுக்கு ஏப்பம்னு ஏப்பம் வர அந்த திருப்தி சொல்லலை.
சரி.
ஜீசஸ் வந்து பசி உண்டாயிற்று, அப்போ தான் போய் அவர் வந்து அத்திமரத்தில் போய் தேடினார் அப்படின்னு சொல்லி இருக்குது.
ம். ஓ!
அப்போ வந்து
அந்த பசிக்கும் போது தான் சாப்பிடணும். இந்த ஜீசஸுடைய சாப்பாடு, அவர் என்ன சாப்பிட்டாரு அப்படிங்கிற அது அவருடைய மெத்தட் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஆண்டவர் எப்படி வாழ்ந்தாரு? என்ன மாதிரி மனிதனாக இருக்கும்போது என்ன செய்தாருங்கிறத சொல்லுங்க.
இப்போ அவங்க வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவர் வந்து மெடிட்ரேனியன் லைஃப் ஸ்டைல் தான் வாழ்ந்துரு.
ம்.
போஜன பிரியனா சிலவங்களுக்கு வந்து நமக்கு சாப்பாடுன்னாவே நமக்கு ஒரு இது வந்துடுது இல்லை, ஆசை வந்து தனி வயிறு வந்துடுது இல்லை.
தனி வயிறு வயிறு வந்துடுது.
ஸோ அந்த
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நான்வெஜ் அதிகம் சாப்பிடக்கூடாது, வெஜ்ஜு சாப்பிடுங்க, வெஜ்ஜை தான் ஆண்டவர் படைச்சாரு, பழைய ஏற்பாட்டிலேருந்துலாம் எடுத்து காட்டுவாங்க. நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க? ஆனால் ஜீசஸ் ஃபிஷ்ஷெல்லாம் சாப்பிட்டாரு, நான்வெஜ், நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க?
தாத்தா பாட்டி அவங்களுடைய முன்னோர்கள் அவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சப்பாத்தி சாப்பிட்ருக்கவே மாட்டாங்க.
ம். சரி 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 சரி.
சோள பணியாரம் சாப்பிட்ருப்பாங்க.
Eden TV Bible review media team வருகிற அக்டோபர் நவம்பர் மாதங்களில் மலேசியாவுக்கு வரோம். அங்கே இருக்கக்கூடிய சாட்சிகளையும் ஊழிய அனுபவங்களையும் எடுக்கிறோம். ஸோ பார்க்கக்கூடிய நீங்கள் உங்கள் சாட்சிகளையும் ஊழிய அனுபவத்திலே ஷேர் பண்ண விரும்பினா எங்களை நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். அதே போல் உங்களுக்கு தெரிந்த சாட்சிகளும் ஊழியர்கள் இருக்காங்க, அவங்களும் வெளியே தெரில அப்படின்னா அவங்களையும் எங்களுக்கு நீங்கள் ரெஃபர் பண்ணலாம். எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் 8428196238. இன்னும் வந்து எங்கள் ஈடன் டிவிக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ண விரும்புனீங்கன்னா மலேசியாவில் அங்கே ஸ்டே பண்ணுறதுக்கு, உங்கள் பகுதியில் ஸ்டே பண்ணுறதுக்கு எங்களுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணிங்கன்னா அது ரொம்ப உதவியாக இருக்கும். கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்டுறதுக்கு அது ரொம்ப சப்போர்ட்டாகவும் இருக்கும்னு சொல்லி நாங்கள் நினைக்கிறோம். ஸோ நிச்சயமாக எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே இருக்கக்கூடிய இந்த நீதிமொழிகள் என்ற புஸ்தகம் வந்து மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒன்று. இன்னும் சொல்லப்போனால் உலகத்திலே முதல் முறை அந்த புஸ்தகத்தை வெளியிட்டிருக்காங்கன்னு சொல்லலாம். நீதிமொழிகள் 915 வசனங்கள் இருக்குது. இந்த 915 வசனங்களும் பெரியவர் முதல் சிறியவர் வரைக்கும் நன்றாக புரியும் விதத்தில் கையிலே வரையக்கூடிய ஓவியரை கொண்டு கார்ட்டூன்ஸ்லாம் வந்து வரைஞ்சிருக்கிறாங்க. இது பல வருடங்கள் பல லட்சங்கள் செலவு பண்ணி ஜான் அண்ட் ஜாஸ்மின் ஃபேமிலி வந்து உருவாக்கிறாங்க. இது எல்லார் வீட்லேயும் கிடைக்கணும், எல்லா பிள்ளைகளுக்கும் எல்லா பேர பிள்ளைகளுக்கும் இது கிடைக்கணுங்கிற விதத்தில் எந்த விதமான லாபம் நோக்கம் இல்லாமல் வெறும் 150 ரூபாயும் ப்ளஸ் 50 ருபீஸ் கொரியர் சார்ஜ் மூலமாக இதை வந்து கொடுக்குறாங்க. இந்த புஸ்தகம் உங்களுக்கு வேணும்னு சொன்னால் அந்த ஸ்க்ரீனில் பார்க்குற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. பார்த்தீங்கன்னா ஆண்டவர் என்ன சாப்பிட்டார்? இப்போ நம்ம உணவுகளை பற்றி பேசும்போது உங்கள் ட்ரீட்மெண்ட்டில் அக்குபஞ்சரில் முக்கியமானது வந்து பார்த்தீங்கன்னா அந்த உணவு தான். ஸோ வந்து உங்கள் புக்கு ஒன்று பார்க்கும்போது எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. அந்த ஜீசஸ் எதை சாப்பிட்டாரு புக் அந்த டைட்டில் போட்டுருந்துச்சு. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க உணவு இதை பற்றி பேசும்போது நீங்கள் என்ன? ம்
நீடித்த ஆயுசு நாட்களோடு சுகம் பலன் ஜீவனோடு இருக்கிறதுக்கு வந்து நமக்கு ஃபுட்டை வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பங்கு வகிக்குது அப்படின்னு நான் நம்புகிறேன்.
ம் ம்.
It is a spiritual act. நம்ம எப்படி ப்ரேயர், வர்ஷிப் இதெல்லாம் நம்ம சொல்கிறோம்ல, அதெல்லாம் எவ்வளோ ஒரு முக்கியமான பங்கோ அந்த மாதிரி ஈட்டிங் அப்படிங்கிறதும் வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் ஆக்ட் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ம் ம். ஓ ஓ அப்படியா? ஆ ஆ
இப்போ நம்ம நார்மலாக தொடங்கணும் அப்படின்னா, இப்போ 5 அப்பம் 2 மீன் கதை வந்து நம்ம சண்டே ஸ்கூல் லெவல்லேருந்தே நம்ம படிச்சிருப்போம்.
ஆ.
இப்போ போனார், ஜீசஸ் ஃபுட்டை ஆசீர்வதிச்சார், சாப்பிட்டாங்க, எல்லாம் போனாங்க அப்படிங்கிறது மட்டும்தான் அதில் நம்ம படிச்சிருப்போம்.
ம் ம் ம்
ஆனால் அதில் நம்ம டீப்பராக கொஞ்சம் நம்ம படித்தோம் அப்படின்னு சொன்னால், அவர் ஃபுட்டாக எடுக்கிறாரு, அதை வந்து வானத்தை அண்ணாந்து பார்த்து ஆசீர்வதித்து அப்படின்னு இருக்குது.
ம் ம்
அப்போ நம்ம சாப்பிட்ற சாப்பாடு வந்து அவருடைய மகிமைக்காக அவருடைய நாமத்தை நம்ம ஆசீர்வதித்து சாப்பிட்ணும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம்.
ம் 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 ம்
இன்னொன்று, பந்தி அமர்ந்து சாப்பிட்டார்கள் அப்படின்னு இருக்கும்.
ம் ம் ம்.
எல்லாரும் அங்கே எவ்வளோ பெரிய க்ரௌடு, ஆனால் அவ்வளோ பெரிய க்ரௌடு எல்லாம் பந்தி அமர்ந்து. பந்தி அமர்ந்துன்னா சிட்டிங் போஸ்டர், சம்மணம் கட்டி உட்காந்து.
Okay okay okay.
இப்போ நமக்கு வந்து லைஃப் ஸ்டைல் வந்து ஃபுல்லாகவே மாறிடுச்சு. அதனால நம்ம டைனிங் டேபிள் யூஸ் பண்ணுறோம், சேர்ஸில் உட்காந்து சாப்பிட்றோம், கேஷுவலாக சாப்பிட்றோம்.
ஆ
அது இப்போ கல்யாணங்கள்லாம் பார்த்தா நம்ம நின்றுக்கிட்டே தான் பஃபே சிஸ்டம் ஆகிடுச்சுல்ல.
ஆ ஆ. ஆமாம்.
அப்போ அந்த மாதிரியெல்லாம் ஆகுது. ஆனால் சாப்பிடணும்.
ஓ, அந்த அமர்ந்து பந்தி உட்காந்து சாப்பிட்றதுல ஒரு இது இருக்குன்றீங்களா?
ஆமாம் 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 ஆமாம். பந்தி அமர்ந்து உட்கார்ந்து சாப்பிட்றதுங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
ஆ. ஓ ஓ, அதுவே ஒரு மெடிசன் அப்படிதான் சாப்பிடணுங்கிற மாதிரி.
ஆமாம் ஆமாம். இது
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
ஆமாம், அமர்ந்து சாப்பிடணும் அப்படிங்கிறது வந்து ஒரு முக்கியமான விஷயம்.
சரி.
அதே மாதிரி திருப்தியாய் சாப்பிட்டார்கள் அப்படின்னு அந்த இடத்துல இருக்கும்.
ஆ ஆ.
திருப்தியானா நமக்கு வந்து மூச்சு முட்டுற அளவுக்கு ஏப்பம் வர அந்த திருப்தி சொல்லலை, நமக்கு போதும், we are satisfied, it is enough அப்படின்னு அந்த ஒரு திருப்திங்கிறது நமக்கு ஃபீல் ஆகிறது.
சரி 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 சரி. ம் ம்
டு பி ஃப்ராங்க், பைபிளில் வந்து நிறைய விஷயங்கள் சாப்பாடை பற்றி இருக்குது. இப்போ நம்ம பிப்ளிக்கல் ஓரியன்டாக ஃபுட்டை பற்றி பேசணும் அப்படின்னா நிறையா விஷயங்கள் சொல்லலாம்.
ம்
இப்போ நம்ம ஒரு சாப்பாடு சாப்பிட்றோம் அப்படின்னா அதுக்குள்ளார வந்து ஜீவன் இருக்குதான்னு பார்க்கணும்.
ம் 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 ம்
இப்போ கர்த்தர் வந்து நம்ம கிரியேஷனுக்கு நம்ம போனோம்னா ஆடம் அண்ட் ஈவ் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஆதாமையும் ஏவாளையும் சிருஷ்டித்து அவங்களுக்கு வந்து என்ன சாப்பாடு சாப்பிட சொன்னார் அப்படின்னு பார்த்தா வெஜிடேரியன்னு இருக்குது.
ம் ம். சரி.
ஆனால் அதில் வந்து எல்லாம் புல் பூண்டுகள் விதையுள்ள சகல கனிகளையும் வந்து உங்களுக்கு ஆகாரமாக இருக்க கடவுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு.
ஆ. ம் ம்
அப்போ வந்து நிறையா லீஃப் வெரைட்டிஸ் சாப்பிட சொல்கிறாரு, விதையுள்ள கனிகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு.
ம் ம். ஓ ஓகே.
அப்போ கனிகள்னால் நிறையா வெரைட்டிஸ் ஆஃப் ஃப்ரூட்ஸ் இருக்குது, எல்லாமே வித் சீட் அப்படின்னு இருக்குது.
ம் ம் ம்
அப்போ அந்த மாதிரி இருக்குது. லேட்டர் நம்ம நோவா பீரியட் அப்படி நம்ம ப்ரொசீட் பண்ணி வரும்போது நான் வெஜிடேரியனும் அவங்களுக்கு வந்து ஃபுட்டாக இருக்குது.
ம்
அப்போ வெதர் it is நம்ம வெஜ்ஜு தான் எடுக்கணும் நான்வெஜ்ஜு தான் எடுக்கணும் அப்படின்னு இல்லை, we can consume both.
ம்
வெஜ்ஜும் எடுக்கலாம் நான்வெஜ்ஜும் எடுக்கலாம். இப்போ ஒரு ஃப்ரூட்ஸ் அப்படின்னு எடுத்துட்டா அதுக்குள்ளார சீடு இருக்குது.
ம்
ஸோ அதுக்கு வந்து it has a potential to generate the next generation.
ம். Okay okay okay.
அப்போ அதுக்குள்ளார ஜீவன்கிறது அந்த உயிர்த்தன்மை அப்படின்னு நம்ம புரிகிற மாதிரி சொல்லணும்னா ஒரு உயிர்த்தன்மை அதுக்குள்ளார இருக்கணும் அப்படிங்கிறது தான்.
ம். ஓ, விதை இருக்கிற இதை நம்ம சாப்பிடணும் அப்படிங்கிற.
ஆமாம் ஆமாம்.
இப்போ ஈவன் கீரைகள் இதில் எல்லாமே வந்து ஒரு ஜீவன் இருக்குது.
சரி.
பழங்கள், காய்கறிகள், கீரைகள் இதில் எல்லாமே வந்து ஜீவன் இருக்குது. இன்னும் நம்ம ஓல்டு டெஸ்ட்மெண்ட்லேயும் நிறையா இருக்குல்ல, பயிர்கள், பருப்பு வகைகள், தானியங்கள், இந்த மாதிரி சீரியல்ஸ், பல்சஸ், கிரெயின்ஸ், இந்த மாதிரி எல்லாம் வந்து அதுக்குள்ளார எல்லாம் ஒரு ஜீவனோட தான் நம்ம முளைக்க போட்டோம்னா முளைக்குது இல்லை. ஸோ அந்த மாதிரி கர்த்தர் படைச்சதை எல்லாத்தையுமே நம்ம வந்து சாப்பிடலாம். ஈவன் மீன் ஆகட்டும், மட்டன் ஆகட்டும், சிக்கன் ஆகட்டும், ஈவன் காடைகள் எல்லாமே இருக்குல்ல பைபிளில். ஸோ இதுக்குள்ளார எல்லாமே வந்து ஜீவன் இருக்கு. அதுக்காக ஜீவன் நமக்கு வேணுங்கிறதுக்காக நம்ம அப்படியே கன்சியூம் பண்ணிட முடியாது. சமைச்சு தான் சாப்பிடணுங்கிறதும் இருக்கு. சமன்படுத்துதல் அப்படின்னா அதில் எல்லா டேஸ்ட்டும் இருக்கிற மாதிரி, நம்ம புளிப்பு, இனிப்பு, காரம், அந்த மாதிரி எல்லா டேஸ்ட்டும் இருக்கிற மாதிரி நம்ம பக்குவப்படுத்துறது தான் வந்து சமன்படுத்துதல். ஈவன் சாராலாம் வந்து நல்ல குக்காக இருந்தாங்க அப்படின்னு சொல்லி இருக்குல்ல.
ஓ! அப்படியா? ஆ, ஆ, ஆ.
அதனால் ஈவன் நம்மளுடைய எல்லாருமே நல்ல குக்காக தான் பைபிளில் பார்த்தா பிப்ளிக்கல் லேடிஸ் எல்லாருமே நல்லா குக் பண்ணுறவங்களா இருப்பாங்க.
ம். ம். சரி.
ருசியுள்ள பதார்த்தங்களாக செஞ்சு அவங்க வந்து இந்த ஏசா யாக்கோபுக்கு வந்து அவங்க மதர் கொடுத்தாங்க அப்படின்லாம் நம்ம பார்க்குறோம்ல.
ம். ஆமாமாமா.
அப்போ வந்து சமன்படுத்துதல் அப்படிங்கிறது தான் சமைக்கிறது.
ஓகே.
அதனால் சமைக்காமல் ஆசச் அப்படி சாப்பிடணுங்கிற அவசியம் இல்லை.
சரி. ம். ம்.
சமன்படுத்தி உயிருள்ள ஜீவனுள்ள பொருள்களை நம்ம சாப்பிடணும் அப்படிங்கிறத வந்து பைபிள் சொல்லுது.
ம். ம்.
எப்போ சாப்பிடணும், எப்படி சாப்பிடணும் எல்லாமே பைபிளில் இருக்குது. எந்தெந்த வேளையில் சாப்பிடணும்
ஓ! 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 அப்படியெல்லாம் இருக்கு. ஆ.
எல்லாமே பைபிளில் இருக்குது.
ஆ.
கொரிந்தியன்ஸில் வசனம் இருக்குல்ல, புசித்தாலும் குடித்தாலும் தேவ மகிமைக்கென்று செய்யுங்கள் அப்படின்னு இருக்குது.
ம். ஆ.
ஸ்தோத்திரம் பண்ணி சாப்பிடணும், thank பண்ணி சாப்பிடணும் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது.
ஆ. ஆ. ம்.
எப்படி எப்படி பண்ணக்கூடாதுன்னு பைபிள் சொல்லி கொடுக்குதுல்ல.
ஓ! அப்படியா? அ.
பெருந்தீனிக்காரர்கள், குளுட்டன்ஸ் அப்படின்னு பைபிள் ரெஃபர் பண்ணுது.
ஓகே. ஆ.
அப்போ வெறிக்க உண்ணாமல் அப்படின்னு இருக்குது.
ஆ. ஆ.
ஜீசஸ் வந்து பசி உண்டாயிற்று, அப்போ தான் போய் அவர் வந்து அத்திமரத்தில் போய் தேடினார் அப்படின்னு சொல்லி இருக்குது.
ம். ஓ!
அப்போ வந்து பசிக்கும் போது தான், பசிக்காமல் நம்ம கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது, பசிக்கும் போது மட்டும்தான் சாப்பிடணுங்கிறத பைபிள் சொல்லுது.
அந்த பசிக்கும்போது தான் சாப்பிடணுன்ற. ஆ. ம். சரி.
போதுங்கிற போது திருப்தியாக சாப்பிடணும்னு இருக்குது. வெறிக்க உண்ணக்கூடாது அப்படின்னு இருக்குது.
ம். ம்.
போஜன பிரியனா சிலவங்களுக்கு வந்து நமக்கு சாப்பாடுன்னாவே நமக்கு ஒரு இது வந்துடுது இல்லை, ஆசை வந்து தனி வயிறு வந்துடுது இல்லை.
தனி வயிறு வயிறு வந்துருது.
ஸோ அந்த மாதிரி எல்லாம் எல்லாமே நமக்கு இருக்குல்ல, வசனம் இருக்குது, பிரசங்கியில் இருக்குது, நீதிமொழிகளில் இருக்குது.
Okay, okay, okay. ம், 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 ம்,
போஜன பிரியனா இருந்தால் தொண்டையில் கத்தியை வை அப்படின்னு இருக்குது. ருசியுள்ள பதார்த்தங்களை வந்து நம்ம ரொம்ப இச்சிக்கக்கூடாது, நமக்கு பலன் வேணும், நமக்கு வேணுங்கிறதுக்காக நம்ம சாப்பிடணும் அப்படின்னு எல்லாம் இருக்குது.
ம், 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 ம்,
அதே மாதிரி ஜீசஸோடைய லைஃப் ஸ்டைல் பேட்டர்ன் நம்ம பார்த்தோம்னாலும் அவர் வந்து மெடிட்ரேனியன் லைஃப் ஸ்டைல் அந்த மாதிரி ஒரு டயட்டிங் மெத்தடாலஜி தான் ஃபாலோ பண்ணார் அப்படின்னு இருக்குது.
ம். ம்.
பகல் டைமில் தான் நம்ம சாப்பிடணும், நைட் டைமில் வந்து நம்ம சாப்பிடணுங்கிற அவசியம் இல்லை.
ம்.
நம்ம சாப்பிட்றது வந்து எனர்ஜியாக கன்வெர்ட் ஆகி நமக்கு ஒரு ஆற்றலை கொடுத்து நம்ம நாள் முழுசும் ஒர்க் பண்ணுறதுக்கு நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்.
ம். ம்.
நைட் ஃபுட்டு நமக்கு தேவையில்லை, நம்ம சாப்பிட்டுட்டு தூங்க தானே போகிறோம்.
ஓகே, ஓகே. ஆமாமா. ஓ! நைட் ஃபுட்டே தேவையில்லன்றீங்க.
ஆமாம், நைட் ஃபுட்டு நம்ம தேவையே இல்லை.
ஒரு சிலர் முன்னாடி இயர்லியா சாப்பிடுங்க அப்படிலாம் சொல்றாங்கல்ல.
அப்படி இல்லை, நம்ம பசிக்கும் போது சாப்பிட்டா போதும்.
ஆ, ஆ.
ஒன்று, நைட்டு வந்து நம்ம சாப்பிட்றது வந்து எனர்ஜியாக கன்வெர்ட் ஆகாது.
Okay, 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 okay.
அதனால நமக்கு வந்து ரெஸ்ட்டுக்கு தானே நம்ம போகிறோம் நைட்டு. அதனால் நம்ம வந்து நைட்டு ஃபுட்டு வந்து தேவையில்லை நமக்கு.
ம். ம்.
Actually most of the time Jesus வந்து ஈவினிங் டைமில் வந்து ஓய்ந்திருக்கும்படி, தனித்திருக்கும்படி, ஜெபம் பண்ணும்படி போனார் அப்படின்னு தான் நமக்கு ஜீசஸ் தானே ரோல் மாடல்.
ஆ, ம். ஆமா, ஆமா, ஆமா.
அப்போ அந்த மாதிரி பார்க்கும்போது ஜீசஸ் நைட்டு நடுராத்திரியெல்லாம் சாப்பிட்ட மாதிரி எங்கேயும் நமக்கு இல்லை.
ம். எங்க இல்ல. Okay, okay, okay.
ஆமாம், பைபிள்லையும் நிறையா படிக்கும்போது கர்த்தர் சொல்லி கொடுத்தாரு. இதை பற்றி நம்ம நிறையா தேடி தேடி படிக்கும்போது மேக்கர்ஸ் டயட் அப்படின்னு சொல்லி ஒரு புக் இருக்குது.
ம். ம். சரி.
அது இல்லாமல் what would Jesus eat அப்படின்னு சொல்லி ஒரு புக் இருக்குது.
ம்.
ஸோ இந்த புக்ஸ்ல எல்லாம் நிறையா எழுதியிருக்காங்க பிப்ளிக்கல் டயட்டிங் பற்றியெல்லாம்.
சரி. ம்.
ஸோ அந்த மாதிரி நம்ம நிறையா தெரிஞ்சுக்க முடியும்.
ம். பார்க்குறேன்.
ஆமாம் ஆமாம்
பட் ஆனா பொதுவா வந்து பார்த்தீங்கன்னா, உணவே மருந்து. காமனா சொல்லக்கூடிய ஒரு இது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பட் பிப்ளிக்கல் நிறைய ஃபுட்ட பத்தி இருக்கு. நாங்களும் ஃபுட்ட பத்தி நிறைய பேர்ட்ட பேசிட்டு வர்றோம். பட் உங்கள்ட்ட கேட்டால் நல்லா கரெக்ட்டா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ நான்வெஜ் அதிகம் சாப்பிடக்கூடாது. வெஜ்ஜு சாப்பிடுங்க. வெஜ்ஜை தான் ஆண்டவர் படைச்சாரு. பழைய ஏற்பாட்டிலேருந்துலாம் எடுத்து காட்டுவாங்க. நீங்க இத எப்படி பார்க்குறீங்க? ஆனா ஜீசஸ் ஃபிஷ் எல்லாம் சாப்பிட்டாரு. நான்வெஜ். நீங்க இத எப்படி பார்க்குறீங்க?
நான்வெஜ் எடுத்தாலும் தப்பு இல்லை, வெஜ் எடுத்தாலும் தப்பு இல்லை, ரெண்டுமே எடுத்தாலும் நான் தப்பு கிடையாது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம். ம், ம், ம். ம், ம், ம்.
அந்த பொருள் நமக்கு வந்து அதனால் ஒரு பெரிய இது ஒன்றும் இல்லை.
ஸோ அதனால ஒண்ணும் பாடியில ஒரு பெரிய சரி, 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 சரி.
ஆனால் இப்போ ஸ்பெசிஃபிக்காக நம்ம நான்வெஜ் எடுக்கணும் அப்படின்னா அந்த அளவுக்கு வந்து ஒர்க் அவுட் பண்ணணும்.
ஓ! Okay, okay, okay.
ம்.
ம்.
அதுதான் அந்த ஒரு க்ரைட்டீரியா நம்ம வந்து நோட் பண்ணணும். இப்போ அந்த காலத்தில் வந்து எல்லா பக்கமும் நடந்தே போனாங்க, நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணாங்க, நிறைய ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் இருந்துச்சு.
ம். ம். ம்.
இப்போ நமக்கு வந்து ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால நம்ம வந்து நான்வெஜ் வந்து ஒரு அளவுக்கு கன்சியூம் பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம். ம், ம், ம்.
நிறையா எடுக்க வேண்டியதில்லை. இப்போ அவங்களுக்கு வந்து மேஜர் ஃபுட்டாக வந்து நான்வெஜ் எடுத்திருப்பாங்க ஓல்டு டெஸ்ட்மெண்ட்டில் நம்ம படிக்கும்போது.
ம், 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 ம்.
இப்போ நம்ம அந்த அளவுக்கு எடுக்கணும்னு அவசியம் இல்லை.
ம்.
இப்போ நம்ம காலையிலேயே நல்லா ஹெவியாக நான்வெஜ்ஜே சாப்பிட்டுட்டோம் அப்படின்னா நம்ம தான் நம்ம லைஃப் ஸ்டைல் பேட்டர்னில் சொல்கிறோம்ல, நெக்ஸ்ட்டு பசி எப்போ வருதுன்னு பாருங்கள், அப்போ சாப்பிடுங்கன்னு.
ம். ம்.
அப்போ அதையே நம்ம வந்து பார்த்து அந்த டைமிங் வந்து நம்ம மேனேஜ் பண்ணணும்.
ஓகே. ம்.
இன்னொன்று நம்ம வந்து இந்த பரிசுத்தம் உள்ளது அசுத்தம் உள்ளது அந்த மாதிரி கூட கேட்டகரைஸ் பண்ண வேண்டியது இல்லை.
ம், ம். ஆமா. அதையும் நெறைய பேர் பிரிக்கிறாங்க.
ஆமாம், அதை பிரிக்கிறாங்க.
என்னன்னு?
நம்ம வந்து ஓல்டு ஓல்டு டெஸ்ட்மெண்ட்டோடைய லைஃப் ஸ்டைல் பேட்டர்ன் நம்ம ஃபாலோ பண்ணணும்னு இல்லை, நியூ டெஸ்ட்மெண்ட்டோடைய லைஃப் ஸ்டைல் பேட்டர்ன் ஃபாலோ பண்ணால் போதும்.
ஆ. ம். ம்.
மோர் தென் that Jesus என்ன ப்ராக்டிஸ் பண்ணாருங்கிறது நமக்கு தெரியும். அதனால் அந்த லைஃப் ஸ்டைல் நம்ம ஃபாலோ பண்ணால் போதும் தான் நான் நினைக்கிறேன்.
ம். போதுமானது.
ஆமாம் ஆமாம்.
ஓகே. அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ஜீசஸுடைய சாப்பாடு, அவர் என்ன சாப்பிட்டாரு அப்படிங்கிற அது அவருடைய மெத்தட் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஆண்டவர் எப்படி வாழ்ந்தார், என்ன மாதிரி மனிதனாக இருக்கும்போது என்ன செய்தாருங்கிறத சொல்லுங்க.
இப்போ அவங்க வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவர் வந்து மெடிட்ரேனியன் லைஃப் ஸ்டைல் தான் வாழ்ந்திருப்பார்.
ம்.
அப்போ நான்வெஜ்ஜில் வந்து மீட்டுங்கிறத விட அவங்களுக்கு வந்து ஃபிஷ்ஷை வந்து நிறைய இடத்துல மென்ஷன் ஆகிருக்கு.
ஆ. ம்.
அதனால ஃபிஷ்ஷை அவங்களுக்கு நிறையா டைம் எடுத்திருக்கிறதா நம்ம பார்க்குறோம்.
ம்.
அது இல்லாமல் வந்து அவர் நடந்து போனார், பயிர்களெல்லாம் கொய்து சாப்பிட்டாங்க அப்படின்னு இருக்குது.
ம். ம்.
ஜூயிஷ் கல்ச்சரில் அவங்க என்ன ஃபுட்டு எடுத்திருப்பாங்களோ, அப்பம், பேக்டு ஃபுட்டெல்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி எடுத்திருப்பாங்க.
ம். ம்.
கண்டிப்பாக அந்த பேக்டு ஃபுட் அப்படின்னா அவங்க வந்து வீட், பார்லி அந்த மாதிரி எல்லாம் தானே எடுத்திருப்பாங்க.
ம்.
ஸோ அந்த மாதிரி எடுத்திருப்பாங்க.
ம். ம்.
ஆனால் ஒரு நம்ம க்ரியேஷன் பார்ட்டில் கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணும்போது அந்தந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி, அந்தந்த சீசன்ஸ், அந்தந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் கர்த்தர் படைச்சிருக்காரு உணவுப் பொருள்களை.
ம். ம். Okay, okay.
இப்போ இங்கே வந்து நமக்கு ஒரு இப்போ கிரேப்ஸ் அப்படின்னு இருந்துச்சுன்னா இங்கே நமக்கு வந்து பன்னீர் திராட்சை தான் இங்கே பாரம்பரியமாக நம்ம ஏரியாவில் கல்டிவேட் பண்ணுறது வந்து அதுதான் நமக்கு அவைலபிள்.
ம். ஆ. ம். ம்.
இப்போ அந்த பன்னீர் திராட்சையிலையும் ஹைப்ரிட் வந்திருக்குல்ல, சீடே இல்லாமல் வந்திருக்கு, ஃப்ளஷ் நிறையா இருக்கிற மாதிரி இருக்குது.
ம். ஆமா, ஆமாமா. ஆ, ஆ, ஆ.
ஸோ அந்த மாதிரி நம்ம ஹைப்ரிட் வெரைட்டிஸ், ரீகாம்பினன்ட் வெரைட்டிஸ் இந்த மாதிரி நிறையா சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி எல்லாம் நம்ம வந்து ஜெனட்டிக்கலி மாடிஃபைட் அந்த மாதிரி எல்லாம் ஃப்ரூட்ஸ் நம்ம எடுக்கணும்னு இல்லை.
ம். ம். ம்.
நமக்கு கிரேப்ஸ்னால் விதையோடு இருக்கிற பன்னீர் கிரேப்ஸ் தான்.
ம். ம்.
இப்போ நம்ம தேடி பிடிச்சி இங்கேயே கிடைக்குது கலிஃபோர்னியன் கிரேப்ஸ் அப்படின்னு இங்கே கிடைக்குது.
ஓ! அப்படியா?
நல்லா ஃப்ளஷியாக, நல்லா குண்டு குண்டாக பார்க்குறதுக்கே நல்லா சதைப்பற்றுள்ளதாக அழகாகவும் இருக்குது பார்க்குறக்கும், ப்ளீஸிங்.
ஆ. சரி, சரி.
ஸோ அந்த மாதிரி நம்ம எடுக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இங்கே இருக்கிற பன்னீர் திராட்சையை கஷ்டப்பட்டு அமெரிக்கன்ஸ் எடுக்கணும்னு அவசியம் இல்லை.
ஆ. ஆ.
அங்கே அவங்களுக்கு என்ன கிடைக்குதோ ஃப்ரூட்ஸ் அந்த மாதிரி எடுத்தால் போதும்.
ம். ம். ம்.
இங்கே இருக்கிறவங்க இங்கே எடுத்தால் போதும்.
ம்.
அதே மாதிரி நான் வர பேஷண்ட்ஸ்க்கு கூட சொல்கிறது உண்டு, ஆப்பிள் எடுக்க வேண்டாம்னு சொல்லலை, எடுக்கலாம். ஆனால் ஆப்பிள் மரம் இங்கே எங்கேயாவது இருக்குதா?
ம். ம். Okay, okay, okay.
இல்லை. இங்கே நமக்கு வந்து ஆமாம் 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 கண்டிப்பாக.
ஓ! இங்க என்ன கிடைக்குதோ அத அதிகமா சாப்பிடணுன்றீங்க. ஆ, ஆ.
இப்போ இங்கே வந்து நிறைய பேர் வில்லேஜ்லேருந்து வரும்போது வேலியில் கோவப்பழம் இருக்குது அப்படின்னு கேட்பாங்க.
ஆ. ஆ.
கோவக்காய், கோவப்பழம் இருக்குல்ல, வேலியில் படர்ந்துருக்கு, அது சாப்பிட்லான்னு.
ஆ. ஆமாமா.
அதில் வந்து நியூட்ரியன்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது, நிறையாவே இருக்குது.
ஆ.
அப்போ நீங்கள் வந்து அது எடுங்க அப்படின்னு நான் சொல்லுவேன்.
ஓகே.
நம்ம சாதாரணமாக நினைக்கிறோம் இலந்த பழம் அந்த மாதிரி.
ஓ!
ஸோ அதெல்லாம் வந்து நம்ம ரொம்ப கேஷுவலாக எடுக்க வேண்டியதில்லை.
ஆ. ஓகே.
அதில் நியூட்ரியன்ஸ் நிறையா இருக்குது. நவாப்பழம் அந்த மாதிரி அதெல்லாம் நம்ம வந்து எடுக்க செய்யலாம்.
ம். ம்.
ஸோ அந்தந்த ஏரியாவுக்கு அந்தந்த சீசன்.
ஸோ நம்ம அந்த ஏரியால என்ன விளைச்சல் இருக்கோ அத சாப்பிடணும் அப்படின்றத நீங்க சொல்றீங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
அப்போ ஆப்பிள் கூட நம்ம எல்லாமே ஃபாரின்லேருந்து அப்படின்னு சொல்றாங்க.
தானியங்கள், பயிர் வகைகள் எல்லாமே.
அப்ப அது கூட உங்களுக்கு அது ஹெல்த்தியான அப்படி சொல்ல முடியாதா கேட்குறேன்.
ஆ ஆமாம், நமக்கு நம்ம உடம்புக்கு ஏற்ற மாதிரி தானே இந்த என்வாயர்மெண்ட்டுக்கு, இந்த கிளைமேட்டுக்கு, இந்த ஏரியாவுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்மளுடைய பாடி இருக்குது, பாடி கண்டிஷன்ஸ் இருக்குது.
ஆ. ம். ம். ஸோ அதுக்கேற்ற விளைச்சல் வர்றதை சாப்பிட்ணுன்றீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ, ஆ, ஆ.
இப்போ ஈவன் நம்ம சீசன் பற்றி நம்ம பேசும்போது கூட பார்த்தீங்கன்னா, நமக்கு சம்மரில் தான் வந்து இந்த குக்கும்பர், வெள்ளரிக்காய், மஸ்க் மெலான், வாட்டர் மெலான் இந்த மாதிரி எல்லாம் தர்பூசணிலாம் இருக்குல்ல, இதனுடைய வெரைட்டிஸ் எல்லாம் நமக்கு வந்து சம்மரில் தான் நிறையா கிடைக்கும்.
சரி. ஆமாம் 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 ஆமாம். ஆ, ஆ, ம் ம் ம்.
அப்போ அந்த தண்ணி நமக்கு நிறையா தேவைப்படும்ல, அப்போ அந்த மாதிரி தான் கர்த்தர் படைச்சிருக்காரு.
ஆமாம் ஆமாம். ஓகே. ஆ. ம்.
ஈவன் சிலவங்களுக்கு வந்து அந்த சம்மர் டைமில் ஹீட் ரொம்ப அதிகமாகி அந்த ஹீட்டை வந்து லூஸ் மோஷன், டயரியா மாதிரி கூட சிலவங்களுக்கு அந்த ஹீட் வந்து வெளியில் போகும்.
சரி.
ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து மாம்பழம், பலாப்பழம் இதெல்லாம் வந்து சம்மர் டைமில் தான் கிடைக்கும். ஸோ அப்போ அதையும் நம்ம கன்சியூம் பண்ணலாம்.
ம். ஓ! Okay, okay. So அந்த ரேட்டாவும் இருக்குது.
அதனால தான் சீஸ்னல் எடுக்கணும். ஆமாம், சீஸ்னல் கிடைக்கிறது.
ஸோ நான் அந்தந்த உள்ள விளைச்சலை அந்தந்த கிளைமேட்டுக்கு வளர்றதுனால அங்கே சாப்பிட சொல்கிறீங்க.
ஆமாம், அந்தந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரி என்ன நமக்கு கிடைக்குதோ அது எடுக்கலாம்.
ம். ம். நல்ல பாயிண்ட். அது மாதிரி பார்த்தீங்கன்னா, ஆர்கானிக் அது மாதிரி இப்போ நீங்கள் இப்போ விதை உள்ளதுன்னு சொன்னீங்க. இப்போ நிறைய வர்றதுலாம் வந்து பார்த்தீங்கன்னா, ஃபுல்லாக ஆர்கானிக் இல்லாத அதுதான் மார்க்கெட்லேயே சாப்பிட்றோம்.
ஆமாம்.
நிறைய விதை அதெல்லாம் நீங்கள் சாப்பிட்லாமா? நீங்கள் அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இப்போ ஆர்கானிக்னு அவங்க வந்து கமர்ஷியலாக ஒரு பேர் வச்சுருக்காங்க அப்படின்னாலும் அந்த ஆர்கானிக்கு பின்னாடி உயிர் தன்மை உள்ள அதுதான், அதில் தேவையில்லாத கெமிக்கல்ஸ் எதுவும் இல்லாமல் இருக்கிற இயற்கையாக கிடைக்கிறத தான் அவங்க வந்து ஆர்கானிக் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆ, ஆ. ஆ, ஆ, ஆ. ம். ஆமா, ஆமா, ஆமா.
இப்போ வெளியில் மார்க்கெட்டில் இருக்கிற ஆர்கானிக்னு பேர் போட்டது எல்லாமே ஆர்கானிக் கிடையாது. அதில் உயிர் தன்மைகள் இருக்குதா அப்படின்னு சொன்னால் அதில் வந்து இல்லை அப்படின்னு தான் சொல்லணும்.
ஆ.
இப்போ நம்ம
இல்ல நான் கேட்கறது நீங்க நேச்சுரலா இப்போ ஆர்கானிக் மாரி இல்லாத சாப்பிட்டா தான் ஹெல்த்தின்னு சொல்ல வர்றீங்களா? இல்ல நம்ம இப்போ நிறைய இப்போ வந்துருச்சு இல்லையா?
ஆமாம்.
நிறைய மருந்து மூலமாவே நிறைய விதை எல்லாமே வர்றதா இருக்கு.
ம் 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 ம்.
இப்போ அதுதான் மக்களே நிறைய பேர் சாப்பிட்ற மாரி இருக்கு கம்மியா. இப்போ அதெல்லாம் நீங்க எப்படி பார்க்குறீங்க?
இப்போ அதில் என்னென்னா நமக்கு நியூட்ரியன்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னொன்று நம்ம உடம்பை வந்து கர்த்தர் எப்படி டிசைன் பண்ணியிருக்காருன்னா, absorption of nutrients plays a very important role.
ம். ம்.
நம்ம என்ன தான் சாப்பிட்டாலுமே சத்துக்கள் எப்படி உறிஞ்சப்படுது அப்படிங்கிறதும், சத்துக்கள் உறிஞ்சப்பட்ட சத்துக்கள் எப்படி ரத்தத்தில் போய் கலந்து எல்லா ஆர்கன்ஸுக்கும் டிஸ்ட்ரிபியூட் ஆகுது அந்த சத்துக்கள்ங்கிறது தான் முக்கியமான ஆஸ்பெக்ட்.
ம்.
நம்ம inner part of the body பார்த்தோன்னா இப்போ இந்த மாதிரி சரியாக உரங்கள்லாம் போட்டு விளைவிக்கிறது, ஈவன் சீட்லெஸ் வெரைட்டிஸ் இந்த மாதிரிலாம் நிறையா பண்ணுறாங்க.
சரி, சரி. ம், ம், ம். ஆமா, ஆமா.
மருந்து அடிக்கிறாங்க, பூச்சிக்கொல்லிகள், இன்செக்டிசைட்ஸ், பெஸ்டிசைட்ஸ் இந்த மாதிரி.
ஆமா, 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 ஆமா. பொதுவா நிறைய அப்படிதான் மார்க்கெட்டுக்கு இருக்கு.
இப்போ இதில் எல்லாம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா அதில் சத்துக்கள் ரொம்ப கம்மியாக இருக்கும். இன்னொன்று அதை நம்ம பாடி கன்சியூம் பண்ணிச்சுனாலும் அதனுடைய அப்சார்ப்ஷன் ஆஃப் நியூட்ரியன்ஸ் ரேட் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும், மினிமல் அமௌண்ட்டில் இருக்கும்.
ம். ம். ஓ! Okay, okay, okay.
அப்போ we lack energy. அப்போ நம்ம உடனே அடுத்தது சப்ளிமெண்ட், நம்ம ரொம்ப டயர்டாக இருக்குது, வீக்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அடுத்தது சப்ளிமெண்ட்ஸை நோக்கி ஓடுவோம்.
ஆ. ஆ. ஓ!
அது இல்லை, நம்ம இந்த ஏரியாவை கரெக்ட் பண்ணாக்க போதுமானது.
ஓ! அதுக்கு என்ன ஆல்டர் பண்ணணும்னு நினைக்கிறீங்க? இப்போ இந்த மாதிரியான இதுதான் மருந்தடிச்சு வளர்றது தான் நிறைய மார்க்கெட்டில் இருக்குது. இதுக்கு என்ன ஆல்டர் பண்ணணும்னு நினைக்கிறீங்க? சாப்பிட்றவங்களாம் வந்து என்ன இதை
இப்போ அதுக்கு ஆல்ட்ரு பண்ணணும்னா ப்ராக்டிக்கலாக பண்ணுறதுக்கு சில கஷ்டங்கள் இருக்குது. ஆனால் நம்மளே நமக்கு தேவையானதை நம்ம விளைவிச்சுக்கணும், கொஞ்சம் இடம் இருந்ததுனாலும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஓ அப்படிங்கிறத சொல்ல வர்றீங்க. ஓகே ஓகே ஓகே.
அது வந்து அதுதான் நமக்கு பெர்மனன்ட் சொல்யூஷனாக இருக்க முடியும்.
சரி சரி.
அப்படி இல்லைனாலும் நிறைய ஃபார்மர்ஸ் இருக்காங்க, இயற்கை விவசாயம் பண்ணுறவங்க இருக்காங்க. இப்போ சர்டிஃபிகேட் வாங்கி தான் பண்ணணும் அப்படின்னு சர்டிஃபைடு ஆர்கானிக் ஃபார்மர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க.
ம். சரி.
ஸோ அவங்க எந்த பூச்சிகளும் இல்லாமல், பூச்சி மருந்து, பூச்சிக்கொல்லிகள் இந்த மாதிரியெல்லாம் அடிக்காமல் இயற்கையாக பண்ணுறவங்க இருக்காங்க.
ம்
ஸோ அவங்கக்கிட்ட இருந்து இப்போ நான் வாங்குகிற பொருள்கள் எனக்கு தெரிஞ்ச சர்க்கிள் அந்த மாதிரி பண்ணுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அவங்கக்கிட்ட இருந்து தான் நான் வாங்கி யூஸ் பண்ணிக்கிறேன்.
ம்
ஆனால் அந்த மாதிரி முடியாத பட்சத்தில் அப்புறம் என்ன பண்ணுறது, நமக்கு கிடைக்கிறத ஸ்தோத்திரம் பண்ணி சாப்பிட வேண்டியதாங்கிற இதில் நம்ம சாப்பிட்டுக்க வேண்டியதுதான்.
ம் ம். ஓகே, அந்த மாதிரி தான் இது.
ம்.
அது மாதிரி நீங்கள் வந்து சொன்னீங்க, இப்போது நிறைய வர்ற அக்குபஞ்சரில் மெயினாக அந்த உணவு முறை மாற்றுறது, இதை சாப்பிடுங்க அதை சாப்பிடுங்க. ஸோ அந்த இதில் என்ன மாதிரி நீங்கள் ட்ரீட்மெண்ட் இருக்கும்? இப்போ நீங்கள் பார்க்குறவங்களுக்கு இந்த ஒரு ஹெல்த்தியான நான் ஒரு டிப்ஸை சொல்கிறேன்னா என்ன நீங்கள் சொல்லுவீங்க? அந்த இதை வந்து இதை சாப்பிடுங்க, இதை வேண்டாம் அப்படின்னா எதை நீங்கள் சொல்லுவீங்க?
ஆ. அதாவது நான் நிறையா சாப்பாடு அப்படின்னு நிறையா சாப்பிடாம, நிறையா வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸு, கீரை, பயிர் வகைகள், பருப்பு வகைகள் இந்த மாதிரியான ஐட்டம்ஸை வந்து நிறையா எடுங்க அப்படின்னு சொல்லுவேன்.
ம் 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 ம்.
ஃபுட்டுன்னு நம்ம அந்த அரிசியில் செய்கிற சாதம், இட்லி இந்த மாதிரிலாம் சொல்கிறோம்ல, இந்த மாதிரி சாலிட் ஃபுட்ஸை வந்து மினிமைஸ் பண்ணுங்கள்.
சரி சரி. ம்
இல்லையா அட்லீஸ்ட் ஈக்குவல் ப்ரப்போர்ஷனாக, இது இப்போ 3 இட்லி நீங்கள் சாப்பிடுவீங்கன்னா கண்டிப்பாக 3 ஃப்ரூட்டாவது நீங்கள் எடுக்கணும்.
ம்.
Equal Proportion of fruits இந்த மாதிரி நீங்கள் எடுங்க அப்படின்னு சொல்லுவேன்.
Okay okay. ம் ம்
மெயினாக ஃபோக்கஸ் பண்ணுறது இந்த மாதிரி பழங்கள், காய்கறிகள், கீரைகள், பயிர் வகைகள் இதெல்லாம் வந்து அதிகமாக எடுங்க அப்படின்னு சொல்லுவேன்.
ம். ஓ. ம். அதிகமாக சாப்பிடுங்க. பொதுவாக நம்ம ஆளுங்க வந்து ரைஸு நிறைய ரைஸ் தான் சாப்பிட்றாங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
அதெல்லாம் நீங்கள் சாப்பிட்லான்றீங்களா? அது அதை ஆல்டர் பண்ணால் வீட்டு கோதுமை போகிறாங்க சப்பாத்தின்னு.
ஆ
இதெல்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதான் சொல்கிறேன், நம்ம நிறைய ரைஸ் அந்த மாதிரி எடுக்காம அதுக்கு பதிலாக கூட இந்த மாதிரியெல்லாம் நிறையா வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறேன்.
ஆ வச்சுக்கிட்டா அதான் பெஸ்ட்டுன்ற வேலை சொல்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
Okay okay.
இன்னொன்று வந்து இப்போ ரொம்ப சுகர் பேஷண்ட்ஸ் நிறைய பேர் இருக்கிறனால எல்லாமே வந்து வீட்டுக்கு போயிடுறாங்க. கோதுமை சப்பாத்தி, கோதுமையில் செய்கிறது தான் நிறையா எடுக்கணும் அப்படின்ட்டு டாக்டர்ஸும் சொல்கிறதுனால அந்த மாதிரி போகிறாங்க.
ம் ம். சரி.
இப்போ நம்ம இந்த ஏரியாவில் பொறுத்த வரைக்கும் கல்டிவேஷன் பார்த்தா நமக்கு ராகி, கம்பு, சோளம், திணை, குதிரைவாலி இந்த மாதிரி தான் வந்து கல்டிவேஷன் நடக்குது.
ம். சரி.
இங்கே எங்கேயுமே கோதுமை ஃபீல்டு இல்லை ஆக்சுவலி.
அப்படியா?
இருக்கான்னு நீங்கள் சொல்லுங்கள். இப்போ நார்த்தில் பார்த்தீங்கன்னா இந்த ராகி கம்பெல்லாம் அங்கே விளையாது.
ஓகே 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 ஓகே.
அவங்களுக்கு வந்து டெம்பரேச்சர் வந்து ரொம்ப ஹை டெம்பரேச்சராக இருக்கும்.
சரி. ஓ, அதுக்கேற்ற மாதிரி.
அவங்களுக்கு வந்து அதுக்கேற்ற மாதிரி தான் அங்கே கோதுமை விளையுது.
ஓகே ஓகே ஓகே.
நான் கோதுமை எடுக்க வேண்டாம்னு சொல்லலை, ஆனால் அந்த மாதிரி நம்ம
ஆ. சரி சரி.
ஓ! அப்படி. ஆ ஓகே, ஓகே.
மேஜராக எடுக்க வேண்டாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஆ. ஸோ நீங்க அப்படிதான் பார்க்கணுன்றீங்க. உங்க என்வைரன்மென்ட்ல என்ன வளருதோ அத அத ஃபோக்கஸ் பண்ணணுன்றீங்க.
அப்படிதான் பார்க்கணும் நம்மளுடைய அப்ரோச். ஆமாம் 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 ஆமாம்.
Okay, okay, okay.
கோதுமையும் எடுக்கலாம், ஆனால் அதுதான் பிரதானமாக நம்ம சப்பாத்தி தான் எடுக்கணும் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக கிடையாது.
ஆ. ஆ.
அந்த மாதிரி எடுத்தாங்கன்னா நான் வந்து ஸ்டாப் பண்ணுங்கன்னு சொல்லுவேன்.
ஆ. ஆ.
இன்னொன்று நம்மளுடைய ஃபோர் ஃபாதர்ஸ் எல்லாம் பார்த்தோன்னா, நம்மளுடைய தேர்ட் ஜென்ரேஷன் எல்லாம் நம்ம பார்த்தோம்னா, நம்ம தாத்தா பாட்டி அவங்களுடைய முன்னோர்கள் அவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சப்பாத்தி சாப்பிட்ருக்கவே மாட்டாங்க.
ஆ. ம். சரி, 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 சரி.
சோள பணியாரம் சாப்பிட்ருப்பாங்க, கம்பு தோசை சாப்பிட்ருப்பாங்க.
<laughs> ஓகே, ஓகே.
வெயில் காலம்னாவே கம்பு குத்தி போட்டு கம்மஞ்சோறு, கம்மம் புளி தண்ணி இந்த மாதிரி தான் எடுத்திருப்பாங்க.
சரி, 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 சரி.
ஸோ அந்த மாதிரி சாப்பிடுங்க அப்படின்னு தான் சொல்லுவேனே தவிர சப்பாத்தி நான் வந்து என்கரேஜ் பண்ணுறதில்ல அந்த மாதிரி.
Okay, okay. ம். இது ஓகே, ஓகே, ஓகே. அது மாரி இந்த பிராய்லர் சிக்கன், நாட்டுக்கோழி இத சாப்பிடாதீங்க, இத சாப்பிடுங்க. அதெல்லாம் நீங்க எப்படி சொல்லுவீங்க?
ஆமாம், அது நான் கண்டிப்பாக வந்து பிராய்லர் சாப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லுவேன். இப்போ நான் சொன்னேன்ல ஜீவன் இருக்குதான்னு. இப்போ பிராய்லர் கோழி இருக்குல்ல, இப்போ அதுக்கு பின்னாடி நிறைய விஷயங்கள் இருக்குது.
ம்.
ஊசி போடுறாங்க, அதெல்லாம் ஒரு தனி பார்ட்டாக இருந்தாலும் இப்போ அந்த பிராய்லர் கோழியை நம்ம வந்து அடை வச்சோம்னா அது குஞ்சு பொரிக்குதா அப்படின்னா கண்டிப்பாக இல்லை.
சரி. ம். ம்.
அப்போ அந்த மாதிரி ஒரு முட்டையை நம்ம எடுக்க வேண்டாம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.
ம். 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 ம்.
பிராய்லர் எக் வந்து கண்டிப்பாக எடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவேன். அதே மாதிரி பிராய்லர் சிக்கன், இப்போ அதை அந்த கோழியை கொண்டு போய் வெளியில் விட்டிங்கன்னாலும் அதுக்கு பறக்க கூட தெரியாது, அப்படியே முழிச்சிட்டே நின்றுட்டே இருக்கும்.
ம். ம்.
அதனால் வேகமாக ஓட முடியாது.
ம்.
அது வந்து அந்த கறிக்காக வளர்க்கப்பட்ட கோழி அதுக்கு.
ம்.
ஸோ அதுக்கு ஒன்றுமே பண்ண முடியாது, அது அப்படியே இருக்கும், அவ்வளோதான்.
ம். ம்.
ஸோ அதில் வந்து உயிர்த்தன்மை இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாது.
ம்.
ஸோ ஸ்ட்ரிக்டாக நான் அந்த மாதிரி எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவேன்.
ம்.
எதையை வேணாலும் எடுங்க, இந்த நான்வெஜ்ஜுன்னு வரும்போது அந்த கேட்டகரைஸ் பண்ணி சொல்கிறது broiler chicken and broiler egg கண்டிப்பாக எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவேன்.
ம். ம். ஓகே. அது மாரி வந்து பார்த்தீங்கன்னா, மட்டனும் சாப்பிடாதீங்க. அது ரொம்ப கொழுப்பு இப்படிலாம் சொல்றவங்களும் இருக்காங்க. நீங்க இதில எப்படி ஃபிஷ்ஷு தான் இப்போ கரெக்ட்டான வெரைட்டியா பார்க்குறோமா?
இல்லை, அப்படி இல்லை, நம்ம எடுக்கலாம், மட்டனும் எடுக்கலாம்.
ஆ.
ஈவன் இப்போ கேரளாலேருந்து வரவங்க வந்து அங்கே பீஃப் தான் கிடைக்குது.
சரி. சரி, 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 சரி.
அப்போ பீஃப் வந்து அவங்க டெய்லி பேசிஸில் கூட எடுக்கிறாங்க.
ஆமா, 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 ஆமா.
நம்ம எதை எடுக்கிறோங்கிறத விட எந்த அளவுக்கு அந்த எனர்ஜியை ஒர்க் அவுட் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் முக்கியம்.
ஆ. Okay, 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 okay. அந்த என்ன ம், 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 ம்.
ஆ, நம்ம வந்து நெத்தி வேர்வை நிலத்துல சிந்தி உழைக்கணும் அப்படின்ட்டு இருக்குல்ல, அந்த மாதிரி நம்ம நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணால் எந்த வகையான மீட் ஆனாலும் எடுக்கலாம், மட்டன் ஆனாலும் பீஃப் ஆனாலும் எடுக்கலாம்.
ம், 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 ம். ம். அந்த இது இருக்கலாம். அது மாரி ஃபோர்க்கு பன்னிக்கறி அது இப்ப பைபிள்ல இருக்கு. இது சாப்பிடக்கூடாது. இந்த மாரிலாம் சில பேர் இதெல்லாம் சொல்றாங்க.
அதாவது விரிகுழம்பு உள்ளது, அந்த விரிகுழம்பு இல்லாதது, அந்த மாதிரி பரிசுத்தம் அசுத்தம் கேட்டகரியில் அந்த மாதிரி பண்ணுறாங்க.
சரி.
அப்படி நான் எதுவும் பார்க்குறதில்ல.
நீங்க அப்படியே
போர்க் எடுக்கிறதுனாலும் எடுக்கலாம், என்ன மாதிரினாலும் எடுக்கலாம், அப்படியெல்லாம் இல்லை.
அது மாரி ஃபிஷ்ஷு வந்து செதில் உள்ளது, செதில் இல்லாதது இந்த மாரிலாம் பழைய ஏற்பாட வச்சு அது பிரிக்கிறாங்க.
ஆனால் அந்த நம்ம பழைய ஏற்பாடுக்கு போகவே வேண்டாம், நம்ம புதிய ஏற்பாடு ஃபோக்கஸ் பண்ணால் போதும் அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
அது okay, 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 okay. ஸோ அந்த இதில நீங்க ஃபோக்கஸ் பண்ணாலே போதும்னு நினைக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஓகே.
ம்
அது மாரி வந்து வேறு என்ன மாரியான இப்ப நீங்க சாப்பிட்ற ஐட்டத்தில இப்ப நீங்க நைட்டுக்கு ஸ்கிப் பண்ணுங்கன்னு சொன்னீங்கல்ல. இப்ப காலையில, மதியம் அப்படியே சாப்பிடணுமா?
ம்
ஒரு நாளைக்கு 2 வேள சாப்பிடணும் அப்படி சொல்ல வர்றீங்களா?
ஆமாம் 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 ஆமாம். ம்.
Okay, okay, okay.
அதுவும் ஏற்ற வேளையில் சாப்பிடணுங்கிறதுக்கு மாதிரி ஒரு கேட்டகரி பைபிள் சொல்லுது, பெலன் கொள்ளத்தக்கதாக உண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லுது.
அது ம். ம். சரி, சரி, சரி.
அப்போ நம்ம பலப்படுறதுக்கு தான் நம்ம சாப்பிடணுமே தவிர வாசத்துக்காகவும் டேஸ்ட்டுக்காகவும் நம்ம வந்து சாப்பிடக்கூடாது.
ஆ. Okay, okay, okay.
ம்.
So அந்த மாதிரி ஒரு இதில் வளர்க்கணும்.
ஆமாம்,
அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இந்த சுகர் பேஷண்ட் அப்படிலாம் அவங்களுக்குலாம் நீங்கள் என்ன சொல்வீங்க? இப்போ நீங்கள் இந்த சுகர் இது எடுக்காதீங்க அது நிறையா சொல்கிறாங்க, அவங்களுக்குலாம் நீங்கள் என்ன ட்ரீட் சொல்வீங்க?
ஆமாம். இப்போ டைப் 1, டைப் 2 இந்த மாதிரியும் நிறையா வராங்க. பிறந்த குழந்தையிலிருந்து இருக்குது, திடீர்னு வந்தது இருக்குது, ஹெரிடிட்ரி சுகர் இருக்குது, இந்த மாதிரி நிறையா இருக்குது.
ம்.
இப்போ நம்ம நல்ல சாப்பாடு, தரமான சாப்பாடு, நல்லன்னு சொல்கிறது வந்து நல்ல தரமான குவாலிட்டி ஆஃப் ஃபுட்டை நம்ம வந்து சாப்பிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய இன்சுலின் செக்ரீஷன் வந்து குவாலிட்டி ஆஃப் இன்சுலின் செக்ரீஷன் இருக்கும், நல்ல குவாலிட்டியில் இருக்கும்.
ம். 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 ம்.
நம்ம தரம் இல்லாத சாப்பாடை நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த இன்சுலின் செக்ரீஷன் வந்து குவாலிட்டியில் வந்து ப்ராப்ளம் இருக்கும்.
ம். ம்.
ஸோ இதையை வச்சு தான் அவங்க வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறாங்களே தவிர சுகருங்கிறது நான் ஒரு டிசீஸாக பார்க்கல ஆக்சுவலி.
ம். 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 ஓ! அந்த மாதிரி ஓ வேரியேஷன் ஆகுதுன்றீங்க.
ம்.
அது மாதிரி இது சுகரில் வந்து ஒயிட் சுகர் எடுக்கக்கூடாது.
ஆமாம், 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 ஆமாம்.
இதெல்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இப்போ இயற்கையாக அப்படின்னா வந்து அவங்க வந்து பாம் ஜாகரி இருக்குல்ல, இப்போ கல்கண்டு, பனங்கருப்பட்டி, நம்ம ப்ரௌன் சுகர் முன்னாடியெல்லாம் நம்ம ஃபோர் ஃபாதர்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணியிருப்பாங்க, ப்ரௌன் கலரில் சர்க்கரை இருக்குல்ல.
கலக்கண்டு. ஆமாம், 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 ஆமாம். ம். ம்.
ஸோ இதெல்லாம் வந்து ஆஸ் சச் ஏதோ ஒரு மரத்துலேருந்து, அது பனை மரமாக இருக்கலாம், தென்னை மரமாக இருக்கலாம், அதிலிருந்து அந்த அந்த பதனி எடுத்து அதையே ப்ராசஸ் பண்ணி அப்படியே கொடுக்குறது தான்.
ம். ம்.
ஸோ இது வந்து நேச்சுரல் சுகர்.
ம். சரி, சரி.
இப்போ ஒயிட் சுகர்னு சொல்லும்போது அது வந்து ப்ராசஸ்டு சுகர். அதுக்கு நிறையா ப்ளீச்சிங் ஏஜென்ட்ஸ், அதில் வேரியஸ் டைப்ஸ் ஆஃப் கெமிக்கல்ஸ் போட்டு அது ப்ராசஸ் பண்ணி வருது.
ம்.
ஸோ கண்டிப்பாக ஒயிட் சுகர் எடுக்கக்கூடாது அப்படிங்கிறத சொல்லுவேன் நான்.
ம். ம். ம்.
இது மாதிரி ஆனால் ஒயிட் சுகர் நம்ம அவாய்ட் பண்ணணும்.
ம். ம்.
அதுக்கு ஈக்குவலாக நம்ம இந்த மாதிரி நேச்சுரல் சுகர்ஸ் வந்து கண்டிப்பாக எடுக்கணும்.
ஓ! எடுக்கணும் அப்படிங்கிறது.
ஆமாம், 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 ஆமாம்.
அது மாதிரி இந்த காஃபி, டீ இந்த மாதிரி நார்மலாக மக்கள் அதிகமாக குடிக்கிறது அதுதான். இப்போ அதெல்லாம் நீங்கள் ஹெல்த்தியான இதுன்னு ஒரு சிலர் ஹெல்த்தின்றாங்க, அதுக்காக கேட்குறேன்.
ஆ. அதில் இல்லை, அது வந்து நமக்கு ஒரு என்ன சொல்கிறது, அதில் பெரிய எனர்ஜி நமக்கு இல்லை, நமக்கு ஒரு சுறுசுறுப்பு கிடைக்குது அப்படிங்கிறதுக்காக.
ம். ம். ஓ! அதனால.
அதனால நம்ம பிளாக் காஃபி, பிளாக் டீ அந்த மாதிரி ஏதாவது எடுக்கலாம். ஆனால் அதுக்கு அடிக்ஷன் ஆகக்கூடாது எந்த ஒரு இதுக்கும். நான் அதை குடிச்சிட்டேன் 1 ஹவருக்கு ஒரு தடவை அதை குடித்தாதான் நான் ஒர்க் பண்ணுவேன், அந்த மாதிரி எடுக்கக்கூடாது.
ஓகே, ஓகே, ஓகே.
நமக்கு ஒரு டயர்டாக இருக்குது, கொஞ்சம் பிரிஸ்காக நம்ம செய்யணும் அப்படின்னா எடுக்கலாம். ஆனால் அதுக்கு தான் நமக்கு இப்போ நேச்சுரலாக நிறையா கிடைக்குது இல்லை, கருப்பட்டி காஃபி அந்த மாதிரி கிடைக்குது, லெமன் டீ, இஞ்சி டீ, இந்த மாதிரி எல்லாம் ஹெர்பல்ஸை யூஸ் பண்ணி எல்லாம் போடுறதெல்லாம் இருக்குல்ல.
சரி. ம்.
ஸோ இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம்.
ம்.
அதுக்கு ஒரு லெவல் வச்சுக்கணும்.
ம்.
இப்போ ஒரு நாளைக்கு ஒரு 2 டைம்ஸ் 3 டைம்ஸ் மேக்ஸிமம், அந்த மாதிரி அடிக்கடி எடுக்கணும்னு அவசியம் இல்லை.
ம். ம். ம்.
So maximum to the level best நம்ம நேச்சுரலாக எப்படி பண்ண முடியுமோ அந்த மாதிரி பண்ணணும்.
ம். Okay, super. அப்போ அக்குபஞ்சர் நீங்கள் வர்றவங்களுக்கு மெயினாக நீங்கள் நாடி பண்ணுறீங்க, அதுக்கப்புறம் ஃபுட்டை தான் மாற்றுறீங்களா? அந்த ஃபுட்டை மாற்றி, ஏன்னா நீங்கள் டேப்லெட் எதுவும் மெடிசன் கொடுக்குறது இல்லை, ஃபுட்டு இதெல்லாம் தான் நீங்கள் ஃபஸ்ட்டு போகணும்.
ஆமாம், அந்த ஆமாம்,
எப்படி என்ன மாதிரி இருக்கும்னு கேட்குறேன்.
ஆமாம். இப்போ நான் சொன்ன மாதிரி பசிச்சாதான் சாப்பிடுங்க, டைமுக்கு சாப்பிடுங்க, நைட் சாப்பிடாதீங்க, ஃப்ரூட்ஸ் எடுங்கிறதெல்லாம் சாப்பாடு.
சரி.
இப்போ இந்த லைஃப் ஸ்டைல் பேட்டர்னில் 5 பாயிண்ட் நான் உங்களுக்கு சொன்னேன். ஃபஸ்ட்டு வந்து ஃபுட்டு.
ம்.
TV Bible review media team வருகிற அக்டோபர் நவம்பர் மாதங்களில் மலேசியாவுக்கு வரோம். அங்கே இருக்கக்கூடிய சாட்சிகளையும் ஊழிய அனுபவங்களையும் எடுக்கிறோம். ஸோ பார்க்கக்கூடிய நீங்கள் உங்கள் சாட்சிகள் ஊழிய அனுபவத்திலே ஷேர் பண்ண விரும்பினா எங்களை நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். அதே போல் உங்களுக்கு தெரிந்த சாட்சிகளும் ஊழியர்கள் இருக்காங்க, அவங்களும் வெளியே தெரில அப்படின்னா அவங்களையும் எங்களுக்கு நீங்கள் ரெஃபர் பண்ணலாம். எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் 8428196238. இன்னும் வந்து எங்கள் ஈடன் டிவிக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ண விரும்புனீங்கன்னா மலேசியாவில் அங்கே ஸ்டே பண்ணுறதுக்கு, உங்கள் பகுதியில் ஸ்டே பண்ணுறதுக்கு எங்களுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணிங்கன்னா அது ரொம்ப உதவியாக இருக்கும். கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்டுறதுக்கு அது ரொம்ப சப்போர்ட்டாகவும் இருக்கும்னு சொல்லி நாங்கள் நினைக்கிறோம். ஸோ நிச்சயமாக எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள்.